தமிழக சட்டப்பேரவையில் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் பாட வழிவகுத்தவர் கலைஞர்தான் என்றும், அந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலுக்கு எழுந்து நின்று மரியாதை கொடுத்தவர் ஜெயலலிதா என்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கூறினார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளையொட்டி திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ராயபுரத்தில் நேற்று நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் ஐ டி மூர்த்தி ஏற்பாடு செய்திருந்த இந்த கூட்டத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கலந்து கொண்டு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், திமுக பாஜக கூட்டணி அமையும் என்று பரபரப்பாக பேசப்பட்ட நேரத்தில் ஒரே ஒரு ட்விட்டர் போட்டு அந்த செய்திகளை பொய்யாக்கியவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று கோவி செழியன் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் உள்ள தொகுதிகளில் ராயபுரம் திமுகவின் எஃகு கோட்டை என்றும், திமுக ஆட்சி அமைய ராயபுரம், ஆர் கே நகர் ஆகிய தொகுதிகளின் வெற்றியே காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழா என்று பட்டியலிட்டு அடுக்கிவிட்டு நான் அழுதி சொல்கிறேன், நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழா என்று பட்டியலிட்டு அடுக்கிவிட்டு எழுபத்தி ஐந்தாவது பவள விழா ஆண்டை கொண்டாடுகிற ஒரே கட்சி இந்தியாவில் திமுகவை தவிர அது எந்த கட்சி? நாளைக்கு அதிமுக எடப்பாடி கூட்டி சொல்ல சொல்லு, நூற்றாண்டு விழா என்னன்னு கேட்பார். நூறாவது ஆண்டாவது இபிஎஸ்சி என்னால சமாளிக்க முடியல. ஆக இந்த வரலாறு திமுக கழகத்துக்கு மட்டும்தான். ஒட்டுமொத்த திமுகவில் எத்தனை பேர் எம்எல்ஏ ஆகிவிட முடியும்? ஒரு இருநூறு பேரா இருக்கட்டும். எத்தனை பேர் எம்பி ஆகிவிட முடியும்? ஒரு முப்பது பேரா இருக்கட்டும். எத்தனை பேர் வாரிய தலைவராகிவிடும்? ஐந்து பேரா இருக்கட்டும். மீதமெல்லாம் இருநூறு எம்எல்ஏ, முப்பது எம்பி, ஐந்து வாரிய தலைவர், ஆங்காங்கு நகர்மன்ற உறுப்பினர். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் பத்தாயிரம் பேரை தாண்டி கழகத்தின் பொறுப்புக்கு எந்த தொண்டனும் வர முடியாது என நம்பி கருப்பு சிவப்பு கொடியை கையில் பிடித்திருக்கிற ஒரே கட்சி திமுகவை தவிர வேற எந்த கட்சி? எவ்வளவோ அடக்குமுறை, சித்திரவதை, சிறைச்சாலை, ராயபுரம் பகுதி ஒழிந்ததா? இன்னும் ஒன்று சொல்லுவேன், ராயபுரம் பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் எஃகு கோட்டை. அதற்கு சவால் விடுகிற தொகுதி ஆர்கே நகராக எபினேசர் அயராது உழைக்கிறார். அக்கா தங்கை தொகுதியை போல, அண்ணன் தம்பி தொகுதியை போல நாடே தோற்கும், நாடே வெற்றி பெறும், தேர்தல் தோல்வி மாறி மாறி வரும். ஆனால் இந்த தொகுதியில் தேர்தல் வெற்றி பெறுவதற்கு முன்னால் வெளி மாவட்டங்களில் பேசப்பட்ட பேச்சு என்ன தெரியுமா? அந்த ரெண்டு தொகுதியை மட்டும் நாம் வென்று விட்டால் தளபதி நிச்சயம் முதல்வர் என்று அடித்து சொன்னார்கள். அந்த ரெண்டு தொகுதியையும் வென்று முதலமைச்சராக தளபதியை ஆக்கிய தொகுதி இந்த ராயபுரம் தொகுதி, ஆர்கே நகர் பகுதி என்பதை என்னைக்கு மறந்துட மாட்டேன்.
சட்டமன்றத்தில் பேசினார். எதிர்கட்சியின் தலைவர் தளபதி ஆளுங்கட்சி சிம்மாசனத்தில் சொன்னார், என்னை யாரும் வெற்றி பெற முடியாது, முடிந்தால் போட்டியிட்டு பார். பொதுக்கூட்டத்தில் சொன்னார், நீயே வந்து நின்று பார் என்றார். நான் எதற்கு வந்து நிற்க வேண்டும் மடையா, என் தொண்டன் மூர்த்தியை நிறுத்துகிறேன், முடிந்தால் வெற்றி பெற்று வா. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் வாக்கு வித்தியாசம். ஆயிரம் கலைஞரை தாண்டியவர் எங்கள் தலைவர் தளபதி. கூட்டணியை கட்டி காக்கிற வல்லமையும் இந்திய கூட்டணியை உருவாக்கி இருப்பதும் எவ்வளவு விமர்சனங்கள். ராஜ்நாத் சிங்கை அழைத்து நாணய வெளியீட்டு விழா நடத்தினோம். அது அரசாங்க விழா, அது ரூபாய் வெளியீடு, நாணய வெளியீடு. அற்புதமாக பேசினார் பிஜேபி தலைவர், அந்த கட்சியின் மூன்றாம் கட்ட தலைவர். நான் வக்காலத்து வாங்கவில்லை. அன்னைக்கு பேசும்போது சொன்னார் கலைஞரை பற்றி, இந்தியாவின் ஆளுமை மிக்க தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர் சொன்னது ராஜ்நாத் சிங். பத்திரிகையெல்லாம் எழுதுன பிஜேபிக்கு போக போறாங்க, ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டாங்க, இவரை கூப்பிடல அவரை கூப்பிடல, மூணு நாள் எழுதிக்கிட்டு இருந்தான். நாலாவது நாள் தலைவர் இதே பகுதியில் நந்தனம் உயர்ச்சிய தடலில் சைக்கிள் ஓட்டுகிறார், வாக்கிங் போகிறார், பைக்கிங் பதிலாக சைக்கிளிங் போகிறார். அந்த படத்தை ராகுல் காந்தி டெல்லியில் பார்த்துவிட்டு நான் எப்பொழுது சென்னை வர வேண்டும் என்று ட்விட்டர் போடுகிறார். நல்லா கவனிங்க, கூட்டணியே இல்லைன்னு பேசப்பட்ட காலம், வெறும் சைக்கிள் தான் போறார். ராகுல் காந்தி டெல்லியில பார்த்தா படத்தை திருப்பி ட்விட்டர்ல அனுப்பிவிட்டு நான் எப்போது சென்னை வர வேண்டும் அண்ணான்னார். தலைவர் திருப்பி ட்விட்டர் போட்டார், விரைந்து நீ சென்னை வர வேண்டும், என்னோடு சைக்கிள் ஓட்ட வேண்டும், என்னோடு இனிப்பு சாப்பிட்டு விட்டு உன்னை டெல்லிக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று ஒற்றை ட்விட்டரில் பிஜேபி கூட்டணி இல்லை என்பதை உலகிற்கு புரிய வைத்த தலைவர். சின்ன அசைவு கூட திமுக, சின்ன அசைவு கூட. இன்றைக்கு பேசுறோம், ரசிக்கிறீர்கள், கேட்கிறீர்கள், கைதட்டுகள். நம்மை உருவாக்கிய தந்தை பெரியார் அவர் பாடுபட்டு பணியாற்ற வந்த காலத்தில் இந்த வசதி இருந்ததா? இந்த நுட்பம் இருந்ததா? இன்றைக்கு பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற கம்பீரம் இந்த இயக்கத்துடைய அடித்தட்டு அடிநாதம் யாரும் மறந்துவிட முடியாது. இன்றைக்கு கூட ஆளுநரை பற்றி பேசுகிறோமே, ஆளுநருடைய அரசியல் கடமை என்ன? நீ செய்து முடித்த காரியம் என்ன? தமிழ்தாய் வாழ்த்து பாடினோம், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியும். அந்த தமிழ்தாய் வாழ்த்து தமிழகத்தில் எப்போது பாட வந்தது? ஒரு காலத்தில் ஆங்கில இசை, மேற்கிந்திய இசை, கர்நாடக இசை, கீதனைகள் போதனைகள் ஒழிக்கப்பட்ட காலம். கலைஞர் முதலமைச்சரான பிறகுதான் தமிழகத்தில் அரசு விழாக்களில் தான் பள்ளிகளில் கல்லூரிகளில் துவக்கம் என்று சொன்னால் தமிழ் தாய் வாழ்த்து பாட வேண்டும் என்று நீராறு கடலெடுத்த என்ற பாடலை தமிழகத்தின் தமிழ் தாய் வாழ்த்து பாடலாக யாத்து தந்த தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர்.
அதன் பிறகு இந்த இயக்கம் திமுக என்ற இயக்கத்தை இரண்டாயிரத்தி பதினொன்றில் உணர்ந்தவன் புரிந்தவன். செய்திக்கு வருகிறேன். ஜெயலலிதா முதலமைச்சர், ஆளுநர் ரோசையா சபைக்கு வருகிறார் ஆளுநராக. தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படுகிறது. உட்கார்ந்திருந்த ரோசையாவும் ஜெயலலிதாவும் அன்றைக்கு இருந்த கேரளத்தில் பிறந்த, கர்நாடகத்தில் பிறந்த என்று பேசப்பட்ட, ஆந்திராவில் பிறந்த என்று சொல்லப்பட்ட அந்த நபர்களை கூட கலைஞரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் ஒலிக்கப்பட்ட பொழுது எழுந்து நின்றார்கள் என்று சொன்னால், பாடப்பட்டது தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக இருந்தாலும் அதை யாத்து தந்த டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவருக்கு தந்த மரியாதை. முப்பத்தி ஒன்பது நாம் ஆட்சிக்கு வருகிறோம். அன்றைய கவர்னர் பஞ்சாபின் சிங்கம் சுர்ஜித் சிங் பர்னாலா. தொண்ணூத்தி ஒன்னு சந்திரசேகர் பிரதமர். ஆட்சியை கலைக்க வேண்டிய சூழல். பர்னாலாவை டெல்லி அழைத்தது. டெல்லி போனார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, கையெழுத்து போட்டு கொடு என்று சொன்னார் அன்றைய ஜனாதிபதி வெங்கட்ராமன். பர்னாலா மறுத்தார். நான் பஞ்சாபில் பிறந்தவன், வெடிகுண்டுகள் அதிகம் வீசுகிற மாநிலம் பஞ்சாப், கலவரம் என்னவென்று தெரியும், வன்முறை என்னவென்று தெரியும், துப்பாக்கி கூடுகள் என்னவென்று தெரியும். ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்து விட்டு சென்னையில் தமிழகத்தில் என் பேர குழந்தைகளோடு நிம்மதியாக உறங்குகிறேன். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது, ஆட்சியை கலைக்க மாட்டேன் மறுத்தார் பர்னாலா. நைன்டி ஒன், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பேசுறோம். சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்குகிறார் பர்னாலா. பத்திரிகையாளர் ஓடோடு போய் சொன்னார்கள், நீங்கள் ஜனாதிபதியின் பேச்சை மறுத்துவிட்ட காரணத்தால், ஆட்சியை கலைக்க ஒப்புக்கொள்ளாத காரணத்தால் ஜனாதிபதி மத்திய அரசு உங்களை மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு மாற்றி இருக்கிறார்கள். அந்த செய்தியை காதில் வாங்கிய பர்னாலா அடுத்த வினாடி சொன்னார், வீரமிக்க ஆண்மைமிக்க கலைஞரின் பெயரை சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும் அரங்கத்தில் இருக்கிற அண்ணன்மார்கள், பர்னாலாவுடைய வார்த்தை வீரமிக்க ஆண்மைமிக்க கலைஞர் கருணாநிதிக்கு நான் கவர்னராக இருந்துவிட்டு வேறு எந்த பேடிகளுக்கும் நான் கவர்னராக இருக்க மாட்டேன். பதவியை தூக்கி எறிந்தார். விவசாய வேலை செய்ய பஞ்சாப் போனார் சிங்கம் பர்னாலா. அடுத்து வெங்கட்ராமன் திட்டமிடுகிறார், மத்திய அரசு கவர்னர் மறுத்தாலும் ஜனாதிபதி அதர்வைஸ் என்ற சட்டத்தில் ஆட்சியை கலைக்கலாம், சட்டத்தில் இடம் இருக்கிறது, சட்டத்தின் ஓட்டை சந்து பொந்து பார்க்கிறார்கள் அல்லவா. மாலை நாலு மணி பரபரப்பு. கவர்னர் மறுத்தாலும் ஆட்சியை கலைக்கலாமும் ஜனாதிபதி முடிவெடுத்து விட்டார் வெங்கட்ராமன். தமிழகத்தில் ஒரே பரபரப்பு. எம்எல்ஏ மக்களுக்கு சோகம், ரெண்டு ஆண்டுகளில் பதவி போகிறது. அமைச்சர்களுக்கு வருத்தம், என்ன தவறு செய்தோம் ஆட்சியை கலைக்கிறார்கள். தொண்ணூத்தி ஒன்று சம்பவம். மாலை நாலரை மணி ஆகிறது. கோபாலபுரத்தில் நிசப்தம், ஆயிரக்கணக்கில் தொண்டர்கள், தமிழகத்தில் பரபரப்பு. வானொலியில் செய்தி ஆட்சி கலைக்கப்படுமா ஜனாதிபதி ஆலோசனை என்று தமிழகமே ஒரு இடுகாடான நிலையில் இருக்கிற சூழலில் கலைஞர் உள்ளே இருக்கிறார். அருகில் பேராசிரியர் அண்ணன் ஆற்காடார், அண்ணன் துரைமுருகன், அண்ணன் தளபதி, அண்ணன் முரசொலி மாறன்.
ஒரே சோக நிலை. தலைவருடைய மருத்துவர் அண்ணன் சுபைர்கானை போல மரியாதைக்குரிய டாக்டர் மருத்துவர் கோபால் நினைவிருக்கும் எல்லோருக்கும் ஓடோடி வந்து சொன்னாராம் கலைஞரை பார்த்து, அண்ணன் அண்ணன், கலைஞரை பார்த்து மருத்துவர் கோபால், அண்ணன் அண்ணன், கடைசியா வெங்கட்ராம கடைசியா கையெழுத்து போட்டாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆட்சியை கலைக்க கடிதத்துல கடைசியா போட்டுட்டாராம் கையெழுத்த. என்ன கடைசியா கையெழுத்த போட்டுட்டாராம். அந்த வார்த்தையை காதில் வாங்கி கொண்டு கலைஞர் அந்த நிசப்த நிலையிலும் சொன்னாராம், கடிதத்துல கடைசியா தான் கையெழுத்து போடுவாங்க. என்ன சூழல், என்ன நினைப்பு, என்ன ஆற்றல், என்ன காவல்துறை, என்ன சலாம், என்ன காக்கி சட்டை, என்ன ராயல் சல்யூட், அது பறிபோகிறது என தெரிந்தும் கலைஞர் சொன்ன வார்த்தை, கடிதம்னா கடைசியா தான் கையெழுத்து போடுவாங்க. ஒரு நிமிஷம் அமைதி, நிசப்தம். அப்படி திரும்பி பார்க்கிறார். மூன்று பேர் தன்னை சேர்த்து நாள், இப்படி ரெண்டு பேர் ஆறு பேர் புரிஞ்சுக்கிட்டு வீட்டுல ராமசாமின்னு ஒரு உதவியாளர், சமையல்காரர் ராமசாமின்னார். ஐயா நான் உடையாந்து அழுத கண்ணீரை தொடச்சிட்டு நிற்கிறான் பதவி போயிடுச்சுன்னு. ஐயா ஆறு காஃபி எடுத்துருவாயா கலைஞர். அப்படி திரும்புறாரு, ஆறாம எடுத்துருவாயா. அடுத்த வார்த்தையை பாருங்க, ஆறு காஃபி எடுத்துருவாங்கிறது எண்ணிக்கை. அடுத்து சொன்ன வார்த்தை கலைஞர் அந்த சோகத்திலும் ஆறாம எடுத்துருவாயா. இன்றைக்கு சொல்லுகிறேன், கலைஞர் போன்ற ஒரு அறிவாளி இந்திய நாட்டில் எந்த கட்சிக்கு கொடுத்தார்.